பாரம்பரியமான இயற்கையான முறையில் உடம்புக்கும் மனசுக்கும் ஆரோக்கியம் தரக்கூடிய தூய்மையான முறையில் வெண்ணெயை நம்ம எப்படி எடுக்க போகிறோம்ன்றது தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நாம் வெண்ணெயை கடைஞ்சி எடுக்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் வேணும்னாக்கா, நமக்கு வந்து ஒரு பெரிய பாத்திரம் வேணும். ஏன்னா அதில் தான் வந்து நம்ம வெண்ணெயை ஊற்றி கடைய போகிறோம். அப்புறம் வெண்ணெய் சிலுப்புற மத்து, அந்த வெண்ணெய் மோர் கடையிற மத்துன்னு சொல்லுவாங்க, அந்த மோர் கடையிற மத்து. அப்புறம் நைட்டே நல்லா சுண்ட காய்ச்சி உர ஊற்றின பால், அதாவது தயிர், அந்த தயிர். அதுக்கப்புறம் நமக்கு போதுமான அளவுக்கு தண்ணி. நாம் வந்து முதல்ல வந்து அந்த தயிரை வந்து ஒரு குண்டா அந்த குண்டானில் வந்து நம்ம கொட்டிக்கணும். அந்த குண்டானில் கொட்டினதுக்கப்புறம் அதில் வந்து போதுமான அளவுக்கு திட்டமான அளவுக்கு நாம் அதில் தண்ணியை ஆட் பண்ணி நல்லா சிலுப்ப ஆரம்பிக்கணும். நம்ம தண்ணியை ஆட் பண்ணி சிலுப்பும்போது தண்ணியை சிலுப்பும்போது முதல்ல வந்து நமக்கு நுரை தான் நமக்கு நிறையா வரும். அந்த நுரை தான் வந்து மெல்ல மெல்ல படிஞ்சு நமக்கு வந்து வெண்ணெயாக மாறும். இந்த வெண்ணெய் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. இது இது வந்து கு குளிர்ச்சியாக இருக்கும், நல்ல மணமாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் நம்ம அப்படியே நம்ம கொடுத்தாலும் நல்லா சாப்பிடுவாங்க குழந்தைங்க. இது இதுதான் வந்து இயற்கையான பாரம்பரிய முறையில் இப்படி தான் வந்து வெண்ணெய் எடுத்தாங்க. இது உடம்புக்கும் வந்து மனசுக்கும் ரொம்ப நல்லது இது. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த இதோடைய பயன்கள் என்னன்றதையும் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாம் சிலுப்புன உடனே நமக்கு வெண்ணெய் வந்து கிடச்சிடாது. குறைஞ்சது நம்ம ஒரு அரை மணி நேரமாவது வந்து நம்ம நல்லா சிலுப்பணும். அது வெண்ணெய் நமக்கு தயிர் எவ்வளோ திறக்குதோ அதை பொறுத்து தான் இருக்குது. இப்போ நான் வச்சுருக்கிற தயிருக்கு வந்து ஒரு அரை மணி நேரம் சிலுப்புனா போதும். நம்ம அரை மணி நேரம் நல்லா சிலுப்பும்போது நமக்கு வந்து வெண்ணெய் வந்து அந்த நுரை வந்து மெல்ல மெல்ல படிஞ்சு நமக்கு வெண்ணெயாக மாறும். இப்போது நுரையெல்லாம் படிஞ்சு அழகாக நமக்கு வெண்ணெயாக மாறிடுச்சு. இந்த வெண்ணெயை நம்ம என்ன பண்ணணும்னாக்கா ஒரு பாத்திரத்தில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கணும். அந்த பாத்திரத்தில் வந்து கொஞ்சமாக தண்ணி வச்சு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோம்னாக்கா சீக்கிரமாக அந்த வெண்ணெயில் இருக்கிற ஒட்டிகிட்டு இருக்க மோரெல்லாம் வந்து தண்ணியில் வடிஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் வெண்ணெயும் வந்து நம்ம கையில் அழகாக உருண்டை பண்ணி எடுக்கிறதுக்கும் வந்து, அதாவது வெண்ணெய் உருண்டைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த வெண்ணெய் உருண்டையாக பண்ணி எடுக்கிறதுக்கும் வந்து நமக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் வந்து நம்ம அந்த வெண்ணெயை வந்து தண்ணி உள்ள பாத்திரத்தில் வைக்கிறோம். கொஞ்ச நாள் சென்று அந்த தண்ணியை வடிகட்டிடலாம். இப்போ நமக்கு நல்லா கெட்டியான டேஸ்டியான வெண்ணெய் வந்துருச்சு. இப்போது இதை காலங்காலமாக ஏன் இந்த நம்ம முன்னோர்கள் வந்து இதை பயன்படுத்துனாங்க, அப்போ என்ன தான் இதில் பயன்கள் இருக்குதுன்றதை நம்ம வந்து இப்போ பார்க்கலாம். இதில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு பற்கள் மற்றும் எலும்புகள் வளர்ச்சிக்கு இது யூஸ் ஆகுது. இது மூளையை பாதுகாப்பதற்கும் மூளை வளர்ச்சிக்கும் வந்து இது யூஸ் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் இது கேன்சர் வராமல் பாதுகாக்குது, சிறந்த நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்குது. இதில் வந்து எளிதில் கரையக்கூடிய கொழுப்பு அமிலங்கள் இருக்கிறதுனால உடம்புக்கு தேவையான சக்தியை வந்து இந்த வெண்ணெய் வந்து கொடுக்குது.
எலும்புகள் மற்றும் சருமத்தின் ஆரோக்கியத்திற்கு வந்து இந்த எண்ணெய் வந்து யூஸ் ஆகுதுங்க. இவ்வளவு நன்மைகள் இருக்கிறதுனால தான் வந்து முன்னோர்கள் வந்து இந்த வெண்ணெயை வந்து யூஸ் பண்ணாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெண்ணெயை நெய்யாக கன்வெர்ட் பண்ண தெரியும்னா ஒரு ஹார்ட் கமெண்ட் போடுங்க. அப்படி இல்லைன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி வந்து நெய்யாக கன்வெர்ட் பண்ணணும்னு. அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். மறக்காமல் நம்ம வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.